ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம கோசு வச்சு சூப்பராக பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நல்லா ஒரு பெரிய கப்பில் இந்த அளவுக்கு கோசு வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் வந்து கோர்ஸாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம், பெருசு பெருசாக சைஸ் இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு அரை கப் போல் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணியில் வந்து நான் ஒரு ஒன் ஹவர் முன்னாடி இதை ஊற வச்சுருந்தேன். இப்போ தண்ணி ஊற்றி இதை நல்லா ஒரு ரெண்டு தடவை கழுவிட்டு இந்த கோஸையும் ப்ளஸ் இந்த கடலைப்பருப்பையும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி கொண்டு வந்துடலாம். நல்லா சாஃப்டாக வந்து நம்ம அரைச்சிக்கணுங்க. அதாவது ஃபுல்லாக வந்து கோஸு நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு சுற்றி சுற்றி நின் மேலே வந்து அப்படியே இருக்கும், உள்ளுக்குள்ளே மட்டும் அரைப்படும். நடுவில் நடுவில் உள்ளே தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறமா கிரைண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இது கிரைண்டிங் ஆகி வந்துடும். இந்த மாதிரி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதுக்கப்புறமா நீங்கள் இதை அரைக்கலாம். ஆனால் அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க. ஏன்னா நம்ம அதிகமாக தண்ணி சேர்த்தோம்னா அரிசி மாவு அதிகமாக சேர்க்க வேண்டியிருக்கும். இங்கே இந்த கப்பில் நல்ல பெரிய சைஸ் கப்பில் ஒரு முக்கால் கப்பு இருக்குது. இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு சேர்க்குறேன். இப்போ அரிசி மாவை சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் வந்து தண்ணி கொஞ்சமாக தான் வச்சுருந்தேன். இப்போ ஒரு தட்டில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், கொஞ்சம் கெட்டியான இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி. இதை நம்ம இந்த தட்டில் வந்து அப்படியே கொட்டிக்கலாம். தட்டோட மேலே வந்து இது நல்லா பெருசாக இருந்தது, நிறைய மாவாக இருந்தது, அதாவது நிறைய கோஸாக இருந்தது. அதனால் நான் அப்படியே வந்து தட்டோட ஃபுல்லாக மேலே வந்த மாதிரி இருந்தது. ஆனால் பரவாயில்ல, தண்ணி மாதிரி இருந்தால் தான் நம்ம கீழே போய்டும்னு சொல்லிட்டு பார்க்க வேண்டியிருக்கோம். இது நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால நான் மேலே மேலே வச்சு ஜஸ்ட் லைட்டாக ஒரு இந்த மாதிரி அழுத்தி அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதுக்கு மேலே ஸ்டாண்டு வச்சு இந்த கோஸை வச்சு இந்த மேலே தண்ணி தட்டு போட்டு நம்ம மூடி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா கனமாக இருக்கிறதுனால, அதாவது தட்டை விட கொஞ்சம் மேலேயே இருக்குது. அதனால் வந்து ஒரு இருபது நிமிஷம் போல் நான் லாஸ்ட்டு சிம்மில் வச்சு பொறுமையாக இதை வேக வச்சுருந்தேன். இருபது நிமிஷத்தில் இது சூப்பராக வெந்துருச்சு. நீங்கள் அளவு பொறுத்து ஒருவேளை தட்டுக்கு அந்த சைஸ் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னும் போது ஒரு பதினஞ்சு நிமிஷம் வைங்க. இது வந்து பாருங்கள், நல்லா வெந்த அப்புறமா இந்த மாதிரி உப்பி செம்ம சூப்பராக வந்துடும். அந்த வாசனையும் அந்த கோஸோட வாசனை அப்படியே வரும். இப்போ இது நல்லா வெந்த அப்புறமா நல்லா சில்லுனான அப்புறமா இதை வெளியே எடுத்து நம்ம கட் பண்ணணும். நான் வந்து சூடாக இருக்கும் போதே இதை கட் பண்ணிட்டேன் சைடிஷ் செய்யறதுக்காக. இப்போ இது வெந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு கரண்டியோ இல்லை கத்தியோ இதுக்குள்ளே வந்து போட்டு இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ இதை வெளியே எடுத்து நல்லா ஆறின பிறகு ஒரு தட்டு எடுத்து அந்த தட்டில் இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். நான் வந்து என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு இதை அப்படியே வெளியே எடுத்து தட்டுக்கு மேலே இருக்கிற அந்த பீஸ் வந்து நம்ம எப்படி கேக் வந்து நடுவில் கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே க்ரீம் ஃபில் பண்ணுவோம் அந்த மாதிரி வந்து கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணேன். அது வந்து நம்ம மேலே இருக்கிறது தனியாக இந்த மாதிரி சைஸ் பீஸும் கீழே இருக்கிறது வந்து தனியாக இந்த மாதிரி பீசஸாகவும் வந்துருச்சு. சின்ன சின்ன சைஸாக ஒன்று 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 மீதி வந்து கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக அந்த மாதிரி இருந்தது.
நான் வந்து நல்லா எல்லாத்தையுமே ஃபுல்லாக வந்து இந்த தட்டில் இருந்து எவ்வளோ இருந்ததோ அது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சைஸில் நல்லா சூடாக இருக்கும் போதே நான் கட் பண்ணிட்டேன். ஜஸ்ட் லைட்டாக சூடாக இருந்தது. நீங்கள் நல்லா ஆற விடுங்க. நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா கட் பண்ணிங்கன்னா அப்படியே வந்து நமக்கு அந்த ஷேப் வந்து அப்படியே இருக்கும். நம்ம வந்து சூடாக இருக்கும் போது கட் பண்ணோம்னா இந்த கொஞ்சம் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் ஆறின பிறகு கட் பண்ணி நான் வந்து குட்டி குட்டி பீஸ்லாம் ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கிறேன். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா இந்த பீசஸ்லாம் இதுக்குள்ளே போடணும். இந்த பீஸ் வந்து பொறுத்த வரைக்கும் ரெண்டு டேஸ்ட்டில் வருங்க. ஒன்று வந்து ஃபுல்லாக எல்லா பக்கமும் ப்ரௌன் கலர் ஆகி பொறுமையாக பொரிச்சு எடுத்தோம்னா உள்ளுக்குள்ளே செம்ம சாஃப்டாகவும் மேலேக்குள்ளே கிறிஸ்பியாகவும் சூப்பராக இந்த ஸ்நாக்ஸ் இருக்கும். இதையே வந்து நீங்கள் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து அப்படியே இருக்கும், மேலே வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடும். அப்போ வந்து இதை நீங்கள் குழம்பு வகைகளை போடுறதுக்கு யூஸ் பண்ணலாம். குழம்புல போட்டோம்னா நமக்கு அந்த மேலுக்குள்ளே கெட்டியாகவும் உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவும் அந்த டேஸ்ட் வந்து டெக்ஸ்சர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதையே வந்து நீங்கள் நார்மலாக வந்து ஈவினிங் டைமில் ஒரு ஸ்நாக்ஸ் போல் சாப்பிட்ணுன்னு நினைக்கும் போது இந்த மாதிரி மிதமான சூடில் வச்சு பொறுமையாக வந்து இதை நம்ம பொ பொரிச்சு எடுக்கணும். உள்ளுக்குள்ளே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் அதோடு வந்து சாஃப்டாகவும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். அந்த கோஸ் வச்சு நம்ம நிறைய பக்கோடாலாம் செய்வோம். அதோட மோஸ்ட்லி வந்து காளான் வந்து கடையில் ஸ்ட்ரீட் ஃபுட்டில் வாங்கி சாப்பிடும் போது அதையுமே வந்து இந்த மாதிரி கோஸில் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பன்னீர் போல் செஞ்சு சாப்பிடுங்க, கண்டிப்பாக செம்ம டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா சூடான அப்புறமா தான் நம்ம வந்து ஆட் பண்ணணும். இல்லைன்னா அது என்ன ஆகுனா அப்படியே வந்து அடியில் ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் எடுக்கும்போது கொஞ்சம் இதுவாக இருக்கும். இது நார்மலாக நம்ம எல்லா கடாயிலையும் செய்யும் போது செய்யறது இல்லைங்க. நார்மலாக வந்து நம்ம இப்போ மெல்லிசான ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றுறீங்கன்னா அந்த கடாய் நல்லா எண்ணெய் சூடான அப்புறமா போட்டிங்கன்னா அது ஒட்டாமல் இருக்கும். எண்ணெய் சில்லுன்னு இருக்கும் போது போட்டோம்னா அது வந்து ஒட்டிக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கனமான கடாய், இந்த கடாய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கனமாக இருக்கும். இந்த அளவுக்கு கனமாக இருக்கிற கடாயாக இருந்ததுன்னா நம்ம எண்ணெய் ஊற்றின அப்புறமா ஜஸ்ட் லைட்டாக சில்லுன்னு இருக்கும்போது போட்டாலுமே அது வந்து விட்டுடும். ஏன்னா கனமாக இருக்கிறதுனால. இதை நீங்கள் நான்ஸ்டிக்கில் போட்டிங்கனாலும் அந்த மாதிரி தான் வந்து நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் கனமாக இருக்கிற கடாயாக இருந்தால் நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா நம்ம எப்படி நான்ஸ்டிக்கில் போட்டு பொரிப்போமோ அந்த மாதிரி இருக்கும். இது வந்து பாருங்கள், மேலுக்குள்ளே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே செம்ம சாஃப்டாகவும் இந்த ஸ்நாக்ஸு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நம்ம வறுக்கும் போது கண்டிப்பாக வந்து நீங்கள் நான்ஸ்டிக்கு கடாயாக இருந்ததுனாலுமே சரி, இது கொஞ்சம் டீப் ஃப்ரை மாதிரி பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கம் ஜஸ்ட் லைட்டாக வறுத்தோம்னா அந்த டேஸ்ட் வந்து குழம்பு செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக சாப்பிடணும்னா கண்டிப்பாக வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவும் மேலுக்குள்ளே கிறிஸ்பியாகவும் நம்ம எப்படி பன்னீரை கட் பண்ணி வறுத்தோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். குழம்பு செய்கிறதுக்கும் ப்ளஸ் அப்படியே சாப்பிட்றதுக்கான டிஃப்ரென்ஸ் தான் நான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். குட்டி குட்டி சைஸில் கட் பண்ணி ஃபுல்லாக வந்து டீப் ஃப்ரை பண்ணிட்டிங்கன்னா அப்படியே வந்து ஈவினிங் டைமில் சாப்பிட்லாம். நான் பாதியை வந்து வறுத்து குழம்பு செய்கிறதுக்காக வச்சுட்டு மீதியை வந்து டீ டைமில் ஒரு ஸ்நாக்ஸ் போல் சாப்பிட்றதுக்காக எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம ஒரு ஹேர் போகாத மாதிரி ஒரு பாத்திரமாக இருந்தால் நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து கூட நீங்கள் மத்தியானத்துக்கு வந்து சாப்பிடும் போது கிறிஸ்பியாக வந்து சாப்பிட்லாம். வறுக்கும்போது இந்த மாதிரி கருவேப்பிலை எல்லாம் போட்டு வறுத்தோம்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதோட கூடவே நீங்கள் காலையில் வறுத்திங்கனாலும் ஈவினிங் டைம் வரைக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு டப்பாவில் வந்து நல்லா காற்று போகாத மாதிரி மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த கிறிஸ்பினஸ் அப்படியே இருக்கும். ஆனால் குழம்பு செய்யும் போது நீங்கள் அப்படியே வந்து டேரெக்டாக குழம்பு செஞ்சுட்டு குழம்பு செய் ஒரு கொதித்து லாஸ்ட்டு மினிட்ல நம்ம இப்போ குழம்பு இறக்கிறதுக்கு ஒரு மூணு நிமிஷம் இருக்கு இல்லைங்களா, அப்போ வந்து இந்த பீசஸ்லாம் போட்டுட்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு கரம் மசாலா கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாம். அவ்வளோதான். குழம்பு செய்கிற மெத்தட் இந்த மாதிரி. கிறிஸ்பியாக இருக்கணும் ஸ்நாக்ஸ்னால் நம்ம காலையில் செஞ்சுட்டு ஈவினிங் வரைக்கும் இருக்கிறதுக்கு நல்லா காற்று போகாத ஒரு டப்பாவில் மூடி வச்சுட்டு சாப்பிடலாம். ஆனால் இது ரெண்டு நாள் மூணு நாள்லாம் வச்சு சாப்பிட முடியாதுங்க. ஏன்னா நம்ம இதை வந்து வேக வச்சு செஞ்சுருக்கோம். நம்ம காய்கறிகளை வேக வச்சாலுமே என்ன ஆகும்னா அந்த வாசனை வந்து வர ஆரம்பிச்சிடும் ரெண்டு நாள் மூணு நாள்லாம் வைக்கும்போது. அதனால் வந்து இப்போ நீங்கள் காலையில் செய்கிறீங்கன்னா ஈவினிங் நைட் வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம். அடுத்த நாளைக்கு இது நல்லா இருக்காது. வறுத்த வச்ச பீஸ் வந்து நல்லாயிருக்கும். வறுக்காமல் நீங்கள் பாதியை வந்து இப்போ ச மதியத்துக்கு சமைச்சிட்டிங்க, மீதி பாதியை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் வறுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ப்ளஸ் அந்த வாசனை வந்து வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வறுத்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ ம மதிய ஈவினிங் டைமில் இந்த மாதிரி செய்கிறீங்கன்னா இந்த மாதிரி நல்லா டீப் ஃப்ரை பண்ணி வ வச்சுட்டு அடுத்த நாள் வந்து மத்தியானமும் சரி இல்லை காலையிலையும் சரி குழம்பு செய்கிறீங்க அப்படின்னாலும் அந்த குழம்புல போட்டு செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் இதை டீயோட சாப்பிட்றேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.